வணக்கம் மக்களே, time is five fifty five. இது வந்து சாயங்காலம் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ். துணியெல்லாம் இன்னும் மடிக்கணும். எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் முடியல. அதனால் வந்து இனிமேல் வீட்டு வீடியோஸ் போட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா முடியலங்க, ரொம்ப ப்ரெஷர் ஆகுது. ஸோ எல்லாம் விளக்கி வச்சாச்சு, பாத்திரமெல்லாம் விளக்கியாச்சு. சாயங்காலம் ஆறு மணிக்கு என்ன சாப்பிட போகிறேன்னா, சரி நம்ம dosa, chutney and meal maker fry and இது பேர் என்னது, கருணக்கிழங்கு ஃப்ரை. ஸோ சுட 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 சாதம். நாளைக்கு கொஞ்சம் வேலை பெண்டிங்கில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து புதினா சட்னி, ஏ சாரி முள்ளங்கி சட்னி. இது காக்காவோட சாதம். இது ஆஸ் யூஷுவல் காக்காவுக்கும் பூனைக்கும் காக்காவுக்கும் பூனைக்கும் தான் தயிர், எனக்கு கிடையாது. நான் தயிர் ஊற்றி சாப்பிடவே மாட்டேன். இது ஒரு டீ போட்டு வச்சேன். இது வந்து மீதி போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ அப்பப்போ எப்போ தேவையோ அப்போ வந்து சூடாக போட்டு சாப்பிட்டுக்குவேன். ஸோ இப்படி தான் போகுது. இனிமேல் வந்து கொஞ்சம் வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடலான் இருக்கேங்க. முடியல. இப்போ ஆறு மணி. நான் இது ஆறு மணி நேரம் சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் மடிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நாளைக்கு தேவையான விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு லைவில் உட்கார சரியாக போயிடுது. அதனால் வீட்டு வீடியோ, சமையல் வீடியோ வேணுமா வேணாமான்றதை இனிமேல் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா என்னால் முடியலன்றதை நான் வந்து ஓப்பன் ஹார்ட்டாக ஒத்துக்கிட்டேன். இன்றைக்கி காலையில் கிளாஸ் எழுந்திரிச்சு போயிட்டு திரும்ப சாயங்காலம் இம்மீடியட்டாக ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வீட்டில் வந்து சின்ன கேப்பில் இது பண்ணிவிட்டு ஃபோனே பேச முடியலைங்க. எப்போ பார் வீடியோ எடுக்கிறதுனால வீட்டில் யார்கிட்டையுமே என்னால் பேசவே முடியல. ஸோ வீட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவை எப்படியாவது ஒரு வாட்டியாவது வரணும். ஸோ ஒரு வாட்டி நான் வந்து லைவில் வந்துடுறேன், இல்லாட்டி உங்களுக்கு ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணிடுறேன். அப்படி பண்ணிக்கலான் இருக்கேன். ஓகேங்க, பாருங்கள், பாய். வாங்க சாப்பிட்லாம்.
வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு ஒம்பது ஐம்பதுக்கு வரவேற்கிறேன். Good morning. Deep sleep இல்லை, நடுவில் கொஞ்சம் கரண்ட் கட் ஆச்சு. ஸோ டீப் ஸ்லீப் போக முடியல. ஸோ நம்ம ரொட்டீனுக்கு என்ன பண்ணாலும் ஓடி ஆகணும். ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி டேட் என்ன, கிளாஸ்க்கு வர டைம் ஆச்சு. சனிக்கிழமை twenty seven seven two thousand twenty four. நேற்று எதுவுமே சாப்பிடல, பிரியாணி அப்படியே இருக்குது. எஸ்எஸ் ஹைதராபாத்தி தான், நான் தான் சொன்னேன்ல எஸ்எஸ் ஹைதராபாத்தில் தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு. So mutton biryani, mutton piece கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்கள், மட்டன் பிரியாணி அப்படியே இருக்குது. இதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நேற்று ரெண்டு மூணு தோசை சாப்பிட்லான்ட்டு ரெண்டு தோசையில் ஒரு தோசை அப்படியே இருக்குது. இந்த கிரேவியும் அப்படியே இருக்குது. கார்னை மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆக்கி வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை உண்மையாலுமே. சாப்பிட்லான்னு நினச்சா கூட என்னால் சாப்பிட முடியல. ஸோ அதனால் அதுவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டும் முடியல. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த இப்போ தான் பால் போட்டிருக்கேன். பார்க்கலாம் மேற்கொண்டு என்னென்ன வேலைகள் பண்ண போகிறேன்ட்டு. கிளாஸில் முடிஞ்ச வீடியோ எடுத்து போடுறேன். இன்ஸ்டாகிராம் வியூவர்ஸ்க்கு ப்ராட்காஸ்ட் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
பிரேக்ஃபாஸ்ட் செய்யணுன்றது டவுட் தான். ஸோ இதெல்லாம் அலசிட்டு இருக்கிற பாத்திரத்தை விளக்கிட்டு குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு என்னென்ன கொட்டுறேன், எப்படி இவ்வளோ சாப்பிட்றேன்ற வரைக்கும் டீட்டெயில் போடுறேன். ஸோ கிளாஸ் பத்தே முக்காலுக்கு நான் கிளம்பணும், முக்கால் மணி நேரம் தான் இருக்குது. ஸோ இப்போ தான் ஜீவியோட டீ வைக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் செய்ய மாட்டேன். அண்டு இதில் மூணு கிழங்காவது முழுசாக சாப்பிட்ணுன்னு வேண்டிக்கோங்க. நேற்று வச்ச கார்னை எடுத்து மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். அதனால தான் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அதை வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் பண்ணால் தான் பண்ணுவேன், இதை வச்சு மேனேஜ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரைஸ் வந்து கண்டிப்பாக வந்து காக்காவுக்கு தான். ஸோ எப்படி மேனேஜ் பண்ணிவிட்டு கிளம்பும் போதோ இல்லை அங்கே வீடியோ எடுக்கும்போதோ நான் வந்து போடுறேன். நான் போயிட்டு வந்துட்டு லெவன் ஓ கிளாக் நான் போனேன்னா டுவெல் தேர்ட்டி தான் வருவேன். வந்துட்டு ஒன் ஹவரில் நான் மறுபடியும் ஜிம் கிளம்பணும். போனேன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் வருவேன். வந்துட்டு தான் மற்ற வேலைகள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கணும். சரி, ஓகே, பாய். பாருங்கள், பத்தே முக்கால் ஆயிடுச்சு. வீடு மட்டும் கூட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு அந்த ரெடி ஆகிறேன், சி ரெடி ஆகிறேன். தலை சீவனம் வேறு. சரி, பாத்திரம் அப்படியே இருக்குது, குப்பைகள் கொட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், காக்காவுக்கு வந்து சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மீதி சாதம் இருக்குது. இந்த ஒன்றரை கிழங்கு தான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த சுடு தண்ணியில் மீதி அப்படியே போட்டு வச்சுருக்கேன்.
ஸோ கிளாஸில் முடிஞ்சால் வீடியோ போடுறேன். பாய்.
ஹலோ, வணக்கம். This is Jeevitha. Welcome to my YouTube channel CHILL WITH JEEVIக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்றைக்கி கிளாஸ் இருந்தது. இன்றைக்கி செகண்ட் டே கிளாஸ் நான் போய் அட்டன் பண்ணிட்டேன். இது ரெகுலராக இருந்தால் ரெகுலராக அட்டன் பண்ணால் within one month I'm come back soon. நீங்கள் பழைய ஜீவியை பார்க்கலாம். பட் இது ரெகுலரைஸ் ஆகணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. உண்மையாலுமே வந்து ஷூட்டிங் டைமில் தாங்க நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். என்னென்னா ஷூட்டிங்கில் பயங்கரமாக ஒர்க் இருக்கும். ஆனால் என்னது இந்த மாதிரி சமைக்கிறது, இந்த மாதிரி கொள்வது, வெளியில் போகிறது வர்றது இதெல்லாம் இருக்காது. பட் ஆனால் வந்து நான் வீட்டில் இருக்கேன். வீட்டில் இருந்தால் எவ்வளோ வேலை பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். போயிட்டு வந்துட்டு நான் ரிலாக்ஸ் பண்ணுறதில்ல, போயிட்டு வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். டே பை டே என்னோடய ரொட்டீன்ஸ் என்னென்னு பா பார்த்துட்டு தான் நீங்கள் இருக்கீங்க. இன்றைக்கி ஜீவி சமையலுக்கு லீவ் விட்டுட்டேன். Because நேற்று ஃபுல்லாக எல்லாமே வேஸ்ட் பண்ணினேன். அதனால் இன்றைக்கி ஜீவி சமையலுக்கு நானே லீவ் விட்டுட்டேன். அதுக்கான தண்டனைன்னு கூட இதை வச்சுக்கலாம். பட் முடியலங்க. எனக்கு இவ்வளோ தான் கொடுங்கன்னா கடைக்காரங்க தரமாட்டாங்க. அது வந்து நம்ம இது இல்லை. நான் வந்து சாப்பிட்டது ஒரு நைன் ஓ கிளாக்கு. அதுக்கு மேலே நான் லைவ் டைமுக்கு போகணும். வேறு யாருக்காவது நம்ம போய் கொடுக்கணுன்னா நான் அதுக்கு இது ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு போய் போகணும். அதுக்கு ஒரு சலுப்பு. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, பூனை வந்து வெறும் மட்டன் பீசஸ் மட்டும்தான் சாப்பிடும். இது ஒன்று. சரி, எப்படியாவது ஒன்று இதை சாப்பிட்றலாம், இந்த கருதை சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன், சாப்பிட முடியல. பட் இதை வந்து தான் இப்போ நான் லஞ்சாக எடுக்க போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கிழங்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிழங்கு வேக வச்சுருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறது, இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய லஞ்ச் பிளேட்டாக மாற்றிக்கிட்டேன் நானே, வேறு வழி இல்லை. காலையில் வந்து என்ன தான் டைம் ஆனாலும் வந்து எனக்கு டைம் பத்த மாட்டேங்குதுங்க. காலையில் வீடு மட்டும்தான் கூட்டினேன், ஏன்னா பாத்திரம் விளக்கெல்லாம் இது அப்படியே இருக்குது. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்குற கேள்வி வந்து ப்ரோட்காஸ்ட் சேனல் வந்து நான் நேற்று ஓப்பன் பண்ணிட்டேன், ஜிவி சேனல்னு சொல்லிட்டு. அதை பற்றின அப்டேட் அப்டேட்ஸ் எனக்கு வந்து தெரியல.
இன்ஸ்டாகிராமில் நான் அவ்வளோவா இருக்கிறதில்ல. பட் இனிமேல் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் வந்து அவங்களையும் பிஸி பண்ண போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன். Because என்னை நம்பி அந்த சேனல் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டிட்டு அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க கேட்குற வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். உங்களை வந்து நான் என்டர்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். நேற்று மாயாவி ஐ மீன் பாலா கேட்டார், இன்ஸ்டாகிராம் போனதுனால தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னு சொல்லி பார்த்தா மூணு வருஷமாக நான் யூடியூப் வள வச்சிட்ருக்கேன். மூணு வருஷமாக நான் யூடியூப் வச்சும் ஈவன் சிங்கிள் பைசா கூட நான் இது வரைக்கும் எடுக்கல. நான் சிங்கிள் பைசாக்காக நான் இதை பண்ணல. என்னோடய ரிலாக்ஸேஷனுக்காகவும் என்னை பற்றின ஒரு சேனலாக இருக்கணும், என்னை பற்றி ஏ டு இசட், என்னை பற்றி தெரிய வேண்டிய விஷயங்களுக்கு, என்னை பற்றி ஃபேன்ஸ்க்கான விஷயங்களுக்கு இதெல்லாம் போக தான் இது நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு மூலதனமாக இருக்கணும்னு இது பண்ணேன். பட் இப்போ நான் செக் பண்ண அப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சது இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் இருக்குது அப்படின்னா. எந்த ஒரு பெய்ட் ப்ரொமோஷன்ஸ்க்கும் நான் போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்றது மட்டும்தான் இருக்கேன். என்னால் என்ன முடியுதோ அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், பிடிச்சிட்ருக்கேன். இது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா லைவ்ல சில பேர் ஈஸியாக கேள்வி கேட்டுறீங்க, அவங்கவுங்க சூழ்நிலையில் இருந்து பார்த்தா தான் தெரியும். நான் இது வரைக்கும் வேலை இல்லைன்னு கவலைப்படுறதில்ல, அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். என்னவா இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கணுன்ற விஷயத்துக்கு நான் தாண்டி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துட்டேன். ஸோ இதுதான் ஜீவின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான முழு பதிவு தான் இது. ஸோ எல்லா வேலையும் இன்றைக்கி ஓரளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீட் பண்ணுறேன்னு சொல்லலாம். அதனால் வந்து இருங்க, ஃபோனில் வந்து டைம் காட்டுறேன். ஸோ ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எனக்கான சேனல் இது, என்ன பிடிச்சவங்களுக்கான சேனல் இது. ஸோ என்னை பிடிச்சிருந்தா மட்டும் சேனல்குள்ளேயும் இன்ஸ்டாகிராம்குள்ளேயும் வாங்க. So otherwise no issues, no problem. So நீங்கள் நினச்சாலும் சொன்னாலும் சொல்லனாலும் நான் பிஸி பி தான். ஏன்னா நான் பண்ணுற வேலைகளெல்லாம் உங்களோட ஷோ பண்ணிட்டு தான் இருக்கேன். I will challenge you. எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் இந்த மாதிரி யாரும் அப்டேட் இது வரைக்கும் பண்ணலை. டைம் காட்டினதுலேருந்து, டேட்டு போட்டு டைம் சொல்லினதுலேருந்து, இன்ஸ்டாகிராமில் ஹாட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் ஒரு விஷயத்தை நம்ம க்ரியேட் பண்ணுறோம். இதுக்காக தான் வந்து நம்ம மெனக்கெடுறோம், புது புது விஷயங்களை நம்ம உருவாக்குறோம். ஸோ அதே மாதிரியே வந்து ஜூம்பா கிளாஸுன்றது வேறு, டான்ஸ் கிளாஸுன்றது வேறு. அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜூம்பான்றது ஒர்க் அவுட் பண்ண கஷ்ட ஒர்க் அவுட் பண்ணுற கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல, ஐ மீன் ஒர்க் அவுட்னா அதை தூக்க மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பேசிக்ஸு பேசிக்ஸு. டான்ஸ் பிடிச்சவங்களுக்கு நிச்சயமாக ஜூம்பா பிடிக்கும். டான்ஸும் ஜூம்பாவும் ஒன்றாமான்னு கேட்டால் கண்டிப்பாக டான்ஸும் ஜூம்பாவும் ஒன்று கிடையாது. ஸோ டான்ஸ் மூமெண்ட்ஸுன்றது ஒரு லிட்டில் பிட் ஒரு பத்து பர்சன்ட் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரும். ஆனால் பட் இது ஃபுல்லாக ஃபுல்லான்னு வந்து எக்ஸசைஸ் தான் வந்து. ஜூம்பாங்கிறது வந்து எக்ஸசைஸ்க்கான விஷயம். டான்ஸும் பயங்கரமான ஹெவி எக்ஸசைஸ் தான். அது வந்து டான்சர்ஸ்க்கெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். இது வந்து ஜூம்பான்றது ஒரு எக்ஸசைஸ் தான். ஸோ வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு வெயிட் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்படி வேணால் டயட்டில் மெயின்டைன் பண்ணி வெயிட்டை குறைக்கலாம், வாக்கிங்கில் வெயிட்டை குறைக்கலாம், எக்ஸசைஸில் மெயின் வெ வெயிட்டை குறைக்கலாம். அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்ல, ஃபுட் கண்ட்ரோலிங் இருக்கலாம். பட் இதெல்லாம் தாண்டி எனக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக மட்டும்தான், ரிலாக்ஸேஷன்ஸ்க்காக மட்டும்தான் நான் சில விஷயத்த பண்ணிக்கிறேன். ஏன்னா நாலு செவரை சுற்றி மட்டும்தான் என்னோடய வாழ்க்கைகள் போயிட்டுருக்கு. அதை விட்டால் என்னோடய ஷூட்டிங் ஸ்பாட்டு, அதையும் விட்டால் என்னோடய ஊர். இதை தவிர நான் மற்ற ஆர்டிஸ்ட்டோ மற்றவங்கள மாதிரியோ நான் வெளிநாடோ அங்கேயோ இங்கேயோ அதுவோ இதுவோ எதுவுமே கிடையாது. அதிகபட்சம் சினிமாவுக்கு போவேன். That is my very big relaxations. ஏன்னா நான் டிவி பார்க்கறது கிடையாது. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த பக்கம் வந்து எங்கே பார்த்தீங்கனாலும் நான் டிவி பார்க்க மாட்டேன். That is not my habit. So இதுதான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி வேறு என்ன விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், ஆ போயிட்டு வந்து நான் சமைக்கிறேன் சமைக்கணும். இப்போ டைம் ஒன்னே ஹாலு. இன்றைக்கி செகண்ட் வெற்றிகரமாக ரெண்டாவது நாள் போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஒர்க் அவுட்டும் போகணும். ரெண்டு மணிக்கு நான் கிளம்பிட்டா ஃபோர் ஓ கிளாக் வந்து சமைச்சு வீடியோ போடுறேன். ஸோ not compulsion. இப்பயும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு வார்த்தைகள் பேச போனால் அது பயங்கரமாக பயங்கர இதுவாக போயிடுது. ஏன்னா நம்ம ட்ரூவாக இன்றைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல், மெயின் விஷயம் மெயின் திங், யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நான் நிற்கிறேன். அது சினிமாலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் சரி. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் என்கிட்ட பார்த்து கேள்வி கேளுங்க. இல்லாட்டி எனக்கு சுர்ருன்னு கோவம் வந்துடும், பார்த்துக்கோங்க. So that is my nature. நான் என்னோடய நேச்சரை விட்டு மாறி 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 வரேன். ஏன்னா வந்து உங்களை எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக. அதே மாதிரி சில பேர் ஏஜை வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏஜை வச்சு கிண்டல் பண்ணுறதுனால எந்த விஷயமும் எங்களுக்கு எதுவும் மாற போகிறது கிடையாது. மாற வேண்டியது நீங்கள் தான். Because நாங்கள் எங்களோட ரொட்டீன்ஸு எங்களோட செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் தான் வந்து எங்களுக்கு பேட் கமெண்ட்ஸை போடுறதை தவிர வேறு எந்த வேலையும் நீங்கள் செய்கிறதில்ல. எங்களோட ரொட்டீன்ஸ், எங்களோட ஹாப்பி டேஸ், எங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ், நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டு பண்ண வேண்டிய எல்லா வேலையும் தான் பண்ணுறோம். உங்களால் நான் பேட் கமெண்ட்ஸருக்கும் ஹேட்டர்ஸ்க்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புகிறேன். உங்களால் எந்த விஷயத்தையாவது எங்களால் எங்களை நாங்கள் பண்ணுற விஷயத்தை உங்களால் மாற்ற முடிஞ்சுதா? நீங்கள் என்ன பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் எனக்கு வர ஃபாலோவர்ஸ் வருவாங்க. நீங்கள் என்ன பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் எனக்கு இப்போ வர பட வாய்ப்பு வரும். நீங்கள் என்ன பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் நான் சீரியல் பண்ண தான் போகிறேன். நீங்கள் என்ன தான் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாலும் நான் என் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாக தான் இருக்க போகிறேன். ஸோ நான் ஒரு நல்ல மோட்டிவேட்டடாக தான் இருக்க போகிறேன். அதனால் எதை பற்றியும் இனிமேல் நான் நேற்றே என்னோடய லைவில் பார்த்துருப்பீங்க, நான் கோவப்படுறத மறந்துட்டேன். ஸோ ரொம்ப பேசி போர் அடிக்க விரும்பலை. முடிஞ்சால் இதெல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சி you. Time ஆயிடுச்சு, ஃபோன் பேசணும், மற்ற விஷயங்கள் பார்க்கணும். So bye, love you all, keep supporting. முடிஞ்சா பாய்.